கண்ட்ரோல் இல்லாமல் நம்ம எதையும் சாதிக்க முடியாது. கண்ட்ரோலை இழந்துட்டோம்னா நம்ம பல விளைவுகளை எதிர்பார்த்து தான் ஆகணும். எப்பவுமே ஆபத்து தான் ஏற்படும். அதனால நம்ம நஷ்டம் தான் ஏற்படும், கஷ்டப்படணும், அதுக்கப்புறம் வருத்தப்படணும். இந்த விளைவுகள் வராமல் தவிர்க்க நம்ம பல வழிமுறைகளை நம்ம கையாள வேணும். அந்த ஒரு முறையில் நீங்கள் இப்போ இந்த வீடியோவில் பார்க்க போகிறது தான் உங்களுக்கு எப்படி நம்ம சம்பாதிக்கலாம், காசு சம்பாதிக்கலாம், எப்படி சைடு இன்கம் பெறலாம், அதை பற்றி நம்ம சொல்ல போகிறோம். அதனால அதுக்கு போக முன்னாடி நீங்கள் இந்த Subscribe பண்ணுங்கள் இந்த சேனலில். அடுத்தடுத்து உங்களுக்கு நிறைய ஆன்லைன் வழிகளில் எப்படி சம்பாதிக்கலாங்கிறத பற்றி நம்ம இதில் சொல்லியிருக்கோம். வாங்க நம்ம இப்போ எப்படி நீங்கள் கொஞ்சம் கொஞ்சமாக காசை எப்படி சம்பாதிப்போம் என்பதை டெக்னிக்ஸை பார்ப்போம். இதில் பல ட்ரிக்ஸ் இருக்குது. வாங்க ஃபர்ஸ்ட் இது கேரளா டெய்லி புஷ்னு ஒரு ஆப் இருக்குது. அதில் நீங்கள் போயிட்டு அந்த கேரளா டெய்லி புஷ்ஷை ப்ளே ஸ்டோரில் போய் பண்ணிவிட்டு ஓப்பன் பண்ணுங்கள். அதை ஓப்பன் பண்ணோன்னே இந்த மாதிரி ஒரு இன்டர்ஃபேஸ் ஓப்பன் ஆகும். அதில் நீங்கள் எதையுமே போகக்கூடாது. கேரளா லாட்ரி, ஸ்டேட் லாட்ரிஸ், இது வந்து அவங்க ஸ்டேட்டோடைய அப்ரூவ்டு இருக்குது. இதில் கேரளா லாட்ரி இருக்கும். அதில் வந்து நீங்கள் நாற்பது ரூபா, ஐம்பது ரூபா, நூறுரூவா எவ்வளோ வேணுமோ போட்டு லாட்ரி பண்ணுற மாதிரி இருந்துச்சு. அதை விட்டுருங்க. கலர் கிங் கேமில் போங்க. அதுக்குள்ளே இப்படி ஓப்பன் ஆகும். அதில் நீங்கள் எதையும் பார்க்காதீங்க. கேம் நம்பர்ஸ் இந்த மாதிரி வரும். சார்ட்டு கீழே ஸ்க்ரோல் பண்ணிங்கன்னா சார்ட் வந்துடும். சார்ட்டில் பாருங்கள், game number one minute game number இருக்குது, த்ரீ மினிட் இருக்குது, ஃபைவ் மினிட்ஸ் இருக்குது. அந்த எல்லோவில் எழுதியிருக்கு பாருங்கள், அது ஒன் மினிட். அதை தான் நீங்கள் போகணும். அதில் எப்படி நம்ம இப்போ பண்ணணும், இதில் எப்படி நம்ம ஜெயிக்கணும், இந்த பாருங்க நூற்றி அறுபது ரூபா நம்ம ஜெயிச்சிருக்கோம். எப்படி இதில் ஜெயிச்சிருக்கோம் நூற்றி அறுபது ரூபா, அதை பற்றி நம்ம பார்ப்போம். இதில் நீங்கள் ஃபஸ்ட் என்ன பார்க்கணும்னா கேம் நம்பர் கீழே வந்து கொடுத்துருக்காங்க பாருங்கள்.
இதில் என்ன பார்க்கணுன்னா நீங்கள் ஸ்க்ரோல் பண்ணிவிட்டு இந்த சார்ட்டில் பாருங்கள், கலர் அஞ்சு தடவை ஒரே கலர் வந்திருப்பாங்க. ரெட் கலர் ஒன்று ரெண்டு மூணு நாலு அஞ்சு தடவை வந்திருக்கு. இது மாதிரி அஞ்சு தடவை ஒரே மாதிரி வந்துச்சுன்னா சார்ட்டில் நீங்கள் ஆறாவது தடவை க்ரீனில் போயிருங்க. அமௌண்ட்டு நீங்கள் எவ்வளோ வேணுமாலும் இதில் அமௌண்ட்டுன்னு எழுதியிருக்கு பாருங்கள். அந்த காலத்தில் போய் அமௌண்ட்டை நீங்கள் செலக்ட் பண்ணிடுங்க. செலக்ட் பண்ணிவிட்டு போட்டுருங்க. இப்போ பாருங்கள், அமௌண்ட் நம்ம க்ரீன் கலரில் போனோம். ஏன்னா அஞ்சு தடவை அங்கே ரெட்டு வந்துருந்துச்சு, ஆறாவது தடவை க்ரீன் வரணும்னு நம்ம போட்டிருந்தோம். போட்டோன்னே க்ரீன் வந்துடுச்சு. இங்கே பாருங்கள், அமௌண்ட்டு ஃபஸ்ட்டு ரெண்டாயிரம் ரூபா இருந்துச்சு, ரெண்டாயிரத்தி நூற்றி இருபது ரூபா வந்துருச்சு. இப்போ இது மாதிரி நம்ம இந்த காசை விட்ராவும் பண்ணிக்கலாம். விட்ராவில் போயிட்டு விட்ரா பண்ணிக்கலாம். இது மாதிரி நீங்கள் பண்ணி பாருங்கள் நண்பர்களே. இப்படி உங்களுக்கு காசு மெது மெதுவாக கொஞ்சம் கொஞ்சமாக கிடைக்கும். இப்போ பாருங்கள், அடுத்து இதே மாதிரி சேம் பேட்டர்னில் வருதான்னு பாருங்கள். முதல்ல ரெட் வந்துச்சுல, இப்போ பாருங்கள் இதில் க்ரீன் வந்துருக்கு பாருங்கள். ரெண்டு வாட்டி அங்கே வந்திருக்கா பாருங்கள். சார்ட்டில் கீழே ரெண்டு வாட்டி வந்திருக்கு. இப்போ மூணாவது தடவை என்ன வருதுன்னு பார்ப்போம் நம்ம. இப்போ நீங்கள் காசு போடாதீங்க இதில். ஆனால் காசு போட்டிங்கன்னா உங்களுக்கு லாஸ் ஆக சான்ஸ் இருக்குது. பாருங்கள், இப்போ மூணாவது வாட்டி நான் ஒம்பது வந்துருச்சு. ஒம்பது மூணு வாட்டி க்ரீன் வந்திருக்கு இப்போ இங்கே. இது மாதிரி திரும்பி இப்போ நீங்கள் காசு போடலாம். ஆனால் உங்களுக்கு ரிஸ்க்கு. நீங்கள் காசு போட்டிங்கன்னா டபுள் பண்ணணும். காசை டபுள் பண்ணிக்கிட்டே இருந்தீங்கன்னா உங்களுக்கு காசு கிடைச்சிரும் லாஸ் ஆனாலும். இப்போ நீங்கள் இப்போ மூணு வாட்டி போயிருக்கு,
மூன்று தடவை க்ரீன் வந்திருக்கு. இப்போ நாலாவது தடவை என்ன வருதுன்னு நம்ம பார்ப்போம். அதில் மூன்று தடவை வந்த பின்னாடி நீங்கள் காசு போடாதீங்க.
ஏன்னா காசு போட்டால் அவங்க ஆல்கோரிதம் செட்டிங் பண்ணி அவங்க உங்களுக்கு காசை எடுத்துருவாங்க. இங்கே பாருங்கள், ஆல் பேர்ட்ஸில் எல்லோரும் ரெட்டில் போட்டிருக்காங்க, ஆனால் இவங்க க்ரீனில் கொடுத்துட்டாங்க. நாலாவது தடவை க்ரீன் வந்துருச்சு. இதனால நீங்கள் க்ரீனில் இப்போ போகாதீங்க. அஞ்சு தடவை வந்த பின்னாடி ஆறாவது தடவை தான் நம்ம அடுத்த கலரில் போகணும், ரெட் கலரில். இதுக்கு முன்னாடி பார்த்தோம்ல நண்பர்களே, ரெட்டில் அஞ்சு வ தடவை வந்திருக்கு, ஆறாவது தடவை நம்ம க்ரீனில் போகணும். இப்போ க்ரீனு ஆறு தடவை வந்துருச்சு, அதுக்கப்புறம் நம்ம ரெட்டில் போகணும். இந்த மாதிரி அஞ்சு தடவையோ ஆறு தடவையோ வந்த பின்னாடி நம்ம அதுக்கப்புறம் வேறு கலரில் நம்ம போனோம்னா அது நம்மளுக்கு சான்சஸ் அதிகமாக இருக்குது, வாய்ப்புகள் உண்டு. இதை தான் ப்ரொபபிலிட்டின்னு சொல்லுவாங்க. ஆனால் நம்ம அதிக காசு போட்டோம்னா இவங்க கம்பெனிக்காரவங்க ஆல்கோரிதம் செட்டிங் பண்ணி வச்சுருக்காங்க, ஏஐ டீம் கிரியேட் பண்ணி வச்சுருக்காங்க, அவங்க மூலமாக போட்டு நம்ம காசை எடுத்துருவாங்க. அதனால் இதில் ஜாக்கிரதையாக நம்ம காசை
ஏழு தடவை போட்டும் நம்ம காசு கிடைக்கல நண்பர்களே. இப்போ நம்ம அடுத்து எட்டாவது வ தடவை நம்ம ப்ளேஸ் பண்ண போகிறோம். ஆப்போசிட்டு கலரில் நம்ம போகணும் எட்டாவது தடவை. இப்போ நீங்கள் சேம் கலரில் போட்டிங்கன்னா உங்களுக்கு தான் லாஸ் ஆயிரும். அதனால் நம்ம ஆப்போசிட்லேயே போகணும். ஆனால் அமௌண்ட்டை டபுளிங் பண்ணிகிட்டே நம்ம போகணும். இங்கே பாருங்கள் நண்பர்களே, நம்ம அமௌண்ட்டை டபுளிங் பண்ணி எட்டாவது தடவை போட்டு எண்ணூறுரூவா நம்மளுக்கு எண்ணூறுரூவா நம்ம போட்ட உடனே நம்மளுக்கு கிடச்சிருச்சு ஆயிரத்தி அறநூறுவா. இது மாதிரி நம்ம டபுளிங் பண்ணி போனால் நம்மளோட லாஸை ரிகவர் பண்ணி நம்ம காசை எடுத்துடலாம் நண்பர்களே. ஆனால் நீங்கள் அதுக்காண்டி ரொம்ப டபுளிங் பண்ணிடாதீங்க, உங்களோட காசை அவங்க சுருட்டிடுவாங்க கம்பெனிக்காரவங்க. அப்படியும் இருக்குது. அதனால் பார்த்து டபுளிங் பண்ணுங்கள்.
இந்த டப்ளிங் எப்படி பண்ணணும்னு பாருங்கள் நண்பர்களே. ஆறாவது தடவை வந்த பின்னாடி நீங்கள் என்ன பண்ணணும், இருபது ரூபா போடணும். ஆறாவது அஞ்சு தடவை முடிஞ்ச பின்னாடி ஆறாவது தடவை இருபது ரூபா நீங்கள் போட்டிங்கன்னா உங்களுக்கு இருபது ரூபா கிடைக்கும். அப்படி கிடைக்காட்டினா ஏழாவது தடவையும் அதே கலர் வந்துருச்சுன்னா உங்களுக்கு இருபது ரூபா லாஸ் ஆயிரும். அப்போ நீ ஏழாவது தடவை அதை என்ன பண்ணணும், நாற்பது ரூபா ஆக்கணும், அதே சேம் கலர் வந்துருச்சுன்னா. அதுக்கப்புறம் திரும்பி எட்டாவது தடவை வந்துச்சுன்னா அதை எண்பது ரூபா ஆக்கணும். ஒன்பதாவது தடவை அதே கலர் வந்துருச்சுன்னா, ஒரே கலர் வந்துருச்சுன்னா, கிரீன் கிரீன் கிரீனாக வந்துருச்சுன்னா நீங்கள் ஒன்பதாவது தடவையும் அவங்க டபுளிங் பண்ணிகிட்டே இருக்கணும். நூற்றி அறுபது ரூபா வந்துருச்சு. இது மாதிரி நீங்கள் ஆனால் டபுளிங் ரொம்ப பண்ணக்கூடாது நண்பர்களே, ஓரளவுக்கு தான் டபுளிங் பண்ணணும். ரொம்ப காசு போக ஆரம்பிக்குதுன்னா உங்கள் காசை அவங்க ஆட்டையை போட ஆரம்பிக்கிறாங்கன்னு அர்த்தம் நண்பர்களே. அதனால நீங்கள் டபுளிங்கும் பார்த்து பண்ணணும். டபுளிங் பண்ணால் கண்டிப்பாக காசு கிடைக்கும் உங்களுக்கு. ஏதாவது ஒரு தடவை அது கலர் மாறுமே மாறுமே கண்டிப்பாக மாறும். நான் விளையாண்டு பன்னெண்டு வாட்டி பதிமூணு வாட்டி ஆன பின்னாடியும் கலர் மாறி இருக்குது. எனக்கு மூவாயிரரூவா ஐயாயிரரூவாயும் லாஸ் ஆகிருக்கு நண்பர்களே. ஆனால் ஐயாயிரம் ரூபாய்க்கு டபுளாக பத்தாயிரரூவா போட்டேன். பத்தாயிரம் போட்டு அந்த இருபது ரூபாய்க்காண்டி நான் அவ்வளோ லாஸ் பண்ண வேண்டியது. இது நம்பிக்கையான ஆப் தான் நண்பர்களே. ஆனால் நம்ம காசை கம்மியாக போட்டு குறைஞ்ச அளவில் நம்ம முதலீடு போட்டோம்னா அதில் நம்ம சம்பாதிக்கலாம். ஒரு ஐம்பது ரூபா, நூறுரூவா, இரநூறுவா அப்படின்னு ஐநூறுரூவா ஒரு நாள் எடுக்கலாம். இது விட்ரால் ஆப்ஷனும் இருக்குது. இது நான் விட்ராலும் கன்ஃபார்ம் ஆகிருக்கு, நான் எடுத்திருக்கேன். இது நம்பிக்கையான ஆப்பு, நீங்கள் பண்ணலாம். ஆனால் ஜாக்கிரதையாக பண்ணணும் நண்பர்களே. அதிகமாக காசு செலவிடாதீங்க. வாட்ச் Subscribe பண்ணுங்கள்.